இந்த இனத்தை இனத்துல யாரும் கீழ்மகன், குணத்துல கீழ்மகனா இருக்கக்கூடாது, கேரக்டர் டெவலப்.
ம். கீழ் உயர்த்தணும்.
ஆழ்வார்களும் நாயன்மார்களும் ஆன்மீகமும் காஞ்சி மகாபெரியவரும், காஞ்சி மகாபெரியவர் ஒரு நாள் ஒரு ஊருக்கு போறார் பாத யாத்திரையா.
ம். ம்.
இந்தியாவை பாத யாத்திரையாக மூன்று முறை வலம் வந்தவர். நம்ம அஞ்சு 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 மைல் நடந்துட்டு வந்தாலே, வாக்கிங் போனாலே நாலு ஜூஸ் சாப்பிட்றோம், ரெண்டு சாப்பிட்றோம், தண்டால் எடுக்கிறோம், புரோட்டீன்றோம், விட்டமின்றோம், ஒன்றும் இல்லை.
ம். ஆமா. ம்.
அவர் கலைஞர் முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல சுதா சேஷியன் தான் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினாங்க.
ம்.
டாக்டர் சுதா சேஷியன் சகோதரி.
ம். ம். ம்.
என்ன பாருங்க மேடை, கலைஞர் உட்கார்ந்துருக்காரு, இனமான பேராசிரியர் உட்கார்ந்துருக்காரு, கலைஞர் முதலமைச்சர், தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை அறிஞர் பெருமக்கள் எல்லாம் வந்திருக்காங்க.
மேடை. ம். ம்.
அந்த தமிழர் திருநாள் அது.
ஓ!
அன்னைக்கு திருமங்கை ஆழ்வாரை பற்றி எல்லாத்தையும் பேசினேன். கலைஞருக்கு பிடிச்ச ஒரு பாசுரத்தை சொன்னேன். திருமங்கை ஆழ்வார் பஞ்ச பூதங்களை கொண்டு வந்தார்.
என்ன ப ம்.
கருமா முகிலுருவா கனலுருவா புனலுருவா பெருமாள் வரையுருவா பிற உருவா நினதுருவா திருமாமகள் மருவும் சிறுபுலியூர் தலசயனத்து அருமா கடலமுதே உனதடியே சரணாமே.
அரும.
அந்த திருச்சிறுபுலியூர்னு நன்னிலம் பக்கத்துல இருக்கு, நூத்தி எட்டு திவ்யதேசத்துல.
ம். சரி.
இப்ப ஸ்ரீரங்கத்துல பெருசா இருக்கார், பள்ளி கொண்டு இருக்கார்.
ம். ம்.
திருவனந்தபுரத்துல பெருசா பள்ளி கொண்டு இருக்கார்.
ஆமா.
ஆனா அங்க பால ரங்கநாதன் குழந்தை மாதிரி படுத்துட்டு இருக்கார்.
ஓ!
அதுதான் அருமா கடலமுதே உனதடியே சரணாமி. வைணவம் என்பதே சரணாகதி தான்.
சரணாகதி.
நீ தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பதுல காப்பாத்துவாரா, இல்ல நாளைக்கு வருவாரா?
ம்.
இடரினும் தளரினும் ஒரு நோய் தொடரினும் நின் கழல் தொழுது எழுவன் ஞானசம்பந்தர் சொல்ற மாதிரி நான் குலசேகர ஆழ்வார் சொல்றார்.
ம்.
தரு துயரம் தடாயல் உன் சரணல்லால் சரணில்லை, விரை குழவும் மலர்குயில் சூழ் வித்துவ கோட்ட அம்மானே, அரிசனத்தால் ஈன்ற தாய் அகற்றிடனும் மற்றும் அவள் தன் அருள் நனைந்து அழுங்குழவி அதுவே போன்றிருந்தேன் என்று. ஒரு சின்ன குழந்தைய அம்மா அடிச்சிடுறா.
அடடா! ம். ம், ம்.
அந்த அம்மா அடிச்சான்னு அந்த குழந்தைக்கு போய் அப்பான்ட்ட சொல்ல தெரியாது, தகப்பன்ட்ட.
சொல்லுங்க.
தூணை கட்டி அழாது, அம்மாவுடைய பின்னங்கால கட்டி அழுமா.
ம், ம்.
அழும் குழவி அதுவே போன்றிருந்தேனே. நீங்க கேட்டங்களே ஆழ்வார் பாசுரம்னா என்ன, இதுதான் பாசுரம்.
ம்.
இது என்ன சொல்றாரு?
ம்.
தரு துயரம் தடாயல் உன் சரணல்லால் சரணில்லை.
சரி.
எல்லா நாளும் தீபாவளியா, எல்லா நாளும் பொங்கலா, எல்லா நாளும் வருமா பண்டிகையா?
கிடையாது. ம்.
பகலு வரும், இரவு வரும், துன்பம் வரும், இன்பம் வரும், மேடு வரும், பள்ளம் வரும். வாழ்வுன்னா எல்லாம் கலந்தது, எல்லாம் கலந்தது தானே வாழ்க்கை.
ஆமா.
எல்லா நாளும் எல்லா இருபத்தி நாலு மணி நேரம் மொத்தம் சந்தோஷமா அப்படி இருக்க முடியும்?
முடியாது.
துக்கத்தை இருந்தால் தான் சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். வெயில்ல போனாதான் நிழல் அருமை தெரியும், நிழல்ல இருந்தால் தான் வெயில் அருமை தெரியும், தாகம் எடுத்தாதான் தண்ணியினுடைய அருமை தெரியும்.
ம்.
இந்த பாசுரங்கள் என்ன சொல்றாரு?
ம்.
எனக்கு நீ நல்லது செஞ்சாலும் நம்மால் ஒரு அழகா சொல்றார், களைவாய் துன்பம் களையாது ஒழிவாய் களைகன் மற்றிலேன். எனக்கு நீ நல்லது செஞ்சாலும் சரி கெட்டது செஞ்சாலும் சரி, என்னால் அடிக்கடி கைமாற முடியாது, தலைவனை மாற்ற முடியாது, கொள்கையை மாற்ற முடியாது, மேடையை மாற்ற முடியாது, டயஸை மாற்ற முடியாது, சட்டையை மாற்ற முடியாது, என் உடலில் இருக்கிற இந்த உயிர் ஆன்மாவை மாற்ற முடியாது, எனக்கு நீதான் தலைவன்.
ம். <laughs> ம். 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 ம்.
அதை ஆண்டாள் அழகா சொன்னான், நாராயணனே நமக்கே பறை தருவான்.
அடடா!
எல்லாரும் ஒரே ரோட்ல, அதாவது திருமங்கை ஆழ்வார் அந்த ரோட்ல வராரு, நம்ம ஆழ்வார் இப்படி போறாரு, குலசேகர ஆழ்வார் அப்படி வராரு, ஞானசம்பந்தர் இப்படி வராரு.
ம்.
இதையெல்லாம் பட்டினத்திரிகள் சொல்றாரு.
சேர்ற ப இடம். ம்.
பட்டினத்திரிகள் சிவபெருமான்லாம் நேர பார்த்தவர்.
ம். ஆ. ம்.
பட்டினத்தடிகளும் குமரகுருபரரும் பாம்பன் சுவாமிகளும் வள்ளல் பெருமானும் தாயுமானவரும்.
ம். ம்.
என்ன நாடு இந்த நாடு!
அரும.
நான் சொல்ற திருமங்கை ஆழ்வார் அரசனாக இருந்தவர், தா தாயுமானவர் அரசனாக இருந்தவர், எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்கான்.
நீங்க நாடுன்னு சொ ம். ம். நாட்ட பத்தின அந்த செய்திய நீங்க தொடங்கினதுனால எனக்கு ஒண்ணு கேட்கணும்னு தோணுது. இந்த தேசத்துல தோன்றிய ஞானிகளுடைய எண்ணிக்கைக்கு குறைவே கிடையாது. எண்ணற்றவர்கள் பிறந்திருக்காங்க. அப்படி பிறந்த ஞானிகள்ல பன்னிரண்டு ஆழ்வார்களில் தனித்துவமான அஞ்சு குடிக்கு ஒரு பெண் வாரிசாக இருக்கக்கூடிய ஆண்டாளினுடைய சிறப்பு அம்சம் என்ன? ஒரு சில ப விஷயம் அப்படின்னாலும் அது அப்படியே மக்களுக்கு இன்னும் தெரியாத விஷயங்களா ஏதாவது சொல்லுங்க.
இது எப்படி சொல்லணும்னா, ஆண்டாளுக்கு என்னன்னா பன்னிரு ஆழ்வார்கள் அவங்க தான் ஒரே ஒரு பெண் மக்கள். பெண் பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, திருவாடி பூரத்து ஜெகத்து துஞ்சால் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே, ஆ சொல்லிண்டே போலாம். பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்புன்னு. ஆண்டாள தெரியலன்னா வேஸ்டடான்றான், லக்கேஜ்ன்றான்.
ஓ! <laughs> அ.
எதுக்கு சொல்ற வண்ணம்? ஒரே ஒரு என்னை கவர்ந்த ஆண்டாள். நான் பார்க்கிற பார்வையில் ஆண்டாள் எப்படின்னா, Andal bundle of positive thoughts, நேர்மறை சிந்தனை தான், எதிர்மறை சிந்தனையே இல்லை.
ம். அழகு. ம்.
ஆண்டாளை எதிர்மறை சிந்தனையாக பேசுகிறார் யாரா என்றால் அவர் எதிர் சிந்தனைக்கு எதிர்மறை சிந்தனைக்கு சொந்தக்காரர்னு அர்த்தம்.
ம்.
ஏன்னா வாழ உலகினில் பெய்திட்டாயின்றா. ஒரு நாலஞ்சு வார்த்தை மட்டும் சொல்றேன், ரொம்ப நேரம் பேச முடியாது.
ம்.
ஆண்டாளை பத்தி பேசணும்னா பத்து ஜென்மம் வேணும். இந்த யூடியூப்ல பதினஞ்சு நிமிஷத்துல ஒரு மணி நேரத்துல ஒரு எபிசோட்ல இப்ப அதுக்குள்ள அட கடலை நீங்க குடத்துல அடக்க முடியுமா?
முடியாது. முடியாது. ம்.
வாய்ப்பு இருக்கா? Is it possible?
இல்ல.
வாழ உலகினில் பெய்துட்டாயின்றான்.
கிடைக்குது.
சுனாமி வந்து அடிச்சா ஊர்ல சொல்லுவான், காஞ்சி கெடுக்குது பேஞ்சு கெடுக்குது, பயிர் சாவியாயிடுச்சுன்னு.
ம். ம்.
வெயில் காய்ஞ்சு பயிர் அழிஞ்சிடும், இல்லை மழை பெய்ஞ்சு அழிஞ்சிடும். நிலச்சரிவுன்றான், பூகம்பன்றான், கிராமத்தையே காணுங்கிறான், ஓவர் ஃப்ளட்டுன்றான். வாழ உலகினில் பெய்துட்டான். அப்புறம் சொல்றா, நான் ஒரு மீட்டிங்ல, பொலிட்டிக்கல் மீட்டிங்லேயே பேசினேன், ஆண்டாள் தான்டா கம்யூனிஸ்ட்னு. என்னென்ன எல்லாருக்குமானது எல்லாம், ஆல் ஆர் ஈக்குவல், எல்லாமும் எல்லாருக்கே அப்படின்றத அவ சொன்னா.
ஓ!
என்னன்னா வெறும் கண்ணனை மட்டும் பாடல, அவ கண்ணனை ஒரு குறியீடாக வைத்து இந்த உலகத்துல வாழ்வியல், நீங்க சொன்னாங்களே பக்தி, முதல் கேள்விக்கு வர இந்த இளைஞர்கள் இந்த பக்தினா ஏதோ ஒரு நாமத்தை போட்டு கோவில்ல ரெண்டு பாசுரம் படிச்சுட்டு வெண்போக்கள் வாங்கிட்டு போறது கிடையாது.
ம். ம்.
அதுவும் பெரிய உயர்ந்த பணி. அது இறைவனை அந்த ஆழ்வார்களுடைய இந்த தெய்வ தமிழால், செஞ்சொலால் எடுத்த தெய்வ நல்மாலையால், ஆழ்வார்களுடைய அந்த அமுத தமிழால், அற்புத தமிழால் தினம் இந்த ஆன்மா கரையும், அதில் உயிர் கரையும்.
ம்.
அது அன்பாவாய் ஆரமுதமாவாய் அடியனுக்கு இன்பாவாய் எல்லாமும் நீயவாய் நீயவாய் என்ற திருமழிசை ஆழ்வார்.
ம்.
ஆண்டாளுக்கு ஒரு ஆண்டாள் சொல்றா, கூடியிருந்து குளிர்ந்தேலோர் அம்பாவாய். எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. நான் மட்டும் தான் கண்ணனுடைய பக்திய அவ சாப்பாடை மட்டும் சொல்ல, அவளுக்கு கிடைச்ச தின்பண்டங்களை மட்டும் சொல்லல, கண்ணனுடைய பக்தி என்கிற வெள்ளத்துல எல்லாரும் குளிக்கலான்றான்.
ம். அட.
கண்ணன் என்கிற பக்தி என்கிற அந்த வெள்ளத்துல எல்லாரும் குளிக்கலான்றான்.
ம்.
அதை விட இன்னொன்னு சொல்றான், கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்து உண்போன்ற.
ம்.
அவ எல்லாத்தையும் சேர்ந்து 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 சேர்ந்துன்றான்.
ம்.
தனி குடுத்தனமே நடத்தல அவ.
<laughs>
பெரிய ஓப்பன் ஹவுஸ் கூட்டு குடுத்தனம் தான். எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்.
ம், ம்.
யாம் பெற்ற இன்பம் பெருக, அவ்வளவுதான்.
இவ்வையகம்.
எல்லோரும் இன்புற்று இருக்க,
இ நினைப்பதுவே அல்லாமல்.
அதை தான் ஆண்டாள்.
ம்.
ஆண்டாளுக்கு எனக்கு என்னன்னா முப்பது திருப்பாவை, நூத்தி நாற்பத்தி மூணு nachiyar thirumozhi.
ஆ. அது சொல்லுங்க. ம்.
கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய்தான் தித்தி திருக்குமோ மறுப்புசித்த மாதவந்தன் வாய்ச்சுவையும் நாற்றமும் பிறப்புற்று கேட்கின்ற சொல்லாழி வின்சங்கே. நான் உன்னை கேட்கிறேன்.
ம், ம்.
அவ கண்ணனுடைய அந்த அனுபவம், அந்த ஒரு இந்த ப இதுதான் சுஜாதா சொன்னார். இதுல வெறும் தேகம் சார்ந்த காதல் அல்ல, ஞானம் பக்தியாகி பக்தி காதலாகி அது தெய்வத்திடமே சென்றதுனால அது தெய்வ தெய்வீக காதல்ட்டார்.
ம்.
ஒரு சாதாரணமா ஒரு காதல், அந்த அந்த வயசுக்கு உண்டான இது, அந்த உணர்ச்சிகள், அதெல்லாம் தாண்டி அதெல்லாம் சொல்ற ஆண்டாள்.
ம். ம்.
ஆனா அவ யாரை காதலிக்கிறா? கண்ணனை.
கண்ணனா. ம்.
எந்த யார் பொண்ணு அவ?
ம். பெரியாழ்வார்.
அவன் அவர் என்ன சொன்னார்? ஒரு மகள் தன்னை உடையேன் உலகம் நிறைந்த புகழால் திருமகள் போல் வளர்த்தேன் செங்கன்மால் தான் கொண்டு போனான்.
<laughs>
பெருமகளாய் குடிவாழ்ந்து பெரும்பிள்ளை பெற்ற யசோதை மருமகளை கண்டு உகந்து மாநாட்டு பொருங்கள். எனக்கு ஒரு பொண்ணு தான், நம்ம வீட்டுல ஒரு பொண்ணு வச்சிருந்துக்கோன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இப்ப எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா,
ம்.
நம்ம அந்த பொண்ணை நாளைக்கு ஒருத்தருக்கு திருமணம் செஞ்சு கொடுக்கும்போது அவ ஒரு அப்பா பெண்ணு, அது பெரியாழ்வார் இறைவனுக்கே மாமனார், இறைவனுக்கே பல்லாண்டு பாடினவர், இறைவனே உலகத்தை காப்பாத்துறான்.
ம். ஆமா.
அவனுக்கு எல்லாரும் ஒண்ணு வந்து பார்க்குறா, கண்ணேறு பட போறது, திருஷ்டி பட போறது, பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோல் மணி ஒண்ணான். யாராவது இறைவனுக்கு திருஷ்டி ஒண்ணு நினைப்பாங்க. அந்த பாவம்.
ம். பக் அன்பு.
சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இதை நான் எங்க ஏன் கம்பேர் பண்றேன்னா, வேதாரண்யம் பக்கத்துல கடலுக்கு பக்கத்துல
ம். ம்.
சிவபெருமான் தனியா இருக்கார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடுறாரு, அதனுடைய கண்டென்ட்டை சொல்றான் உங்களுக்கு.
ம். ம்.
நீ மட்டும் ஒரே இருட்டா இருக்கு, கடல் எல்லாம் சத்தமா இருக்கு, நீ மட்டும் தனியா ராத்திரி எப்படி இருக்கு, உனக்கு பயம் இல்லையான்னு கேட்கிறான்.
படுத்து பெரும் சிவபெருமான பார்த்து.
யார?
ம்.
நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சத்துல இருந்த நீங்காதான் தாள் வாழ்கின்றார்.
ஆஹா. ம்.
யாரு?
மணிவாசகர் மணிவாசகர் மணிவாசகர்.
திருவாரூர் மணிவாசகர். எல்லா பிறப்பும் பிறந்தலைத்தேன் தெய்வமே மெய்யே என்று உன் பொன்னடிகள் கன்று வீடு விட்டுறன்ட்டார்.
ம். ஆமா.
உன் பொன்னடிகளை பார்த்துட்டேன்றார். அதே மாதிரி அப்படிப்பட்ட பெரியாழ்வாருடைய மகள், அன்பு மகள், அவர் சொல்றாரு, நான் ஒரு அற்புதமா என் பொண்ணை வளர்த்தேன்.
அன்பு மகள். ம்.
அவ அவளை க சரி, உன் பொண்ணு பெருமை, பிறந்த வீட்டு பெருமை பேசுற, போற வீட்டு பெருமை என்ன சாதாரண ஆளா?
ம். சாதாரண.
அவளை கல்யாணம் பண்ணிக்கிறவன சாதாரண ஆளா?
ம்.
கண்ணன் கடலனை நன்னும் மனமுடைய என்னும் திருநாமம் திண்ணம் நாரணம் என்னும். மாப்பிள்ளை யாரு?
மகாவிஷ்ணு.
அப்புறம் என்ன சொல்றாரு?
ம்.
ஒரு மகள் தன்னை உடைய உலகம் நிறைந்த புகழால் திருமகள் போல் வளர்த்தேன், செங்கன்மால் தான் கொண்டு போனான். அப்புறம் சொல்றாரு, பெருமகளாய் குடி வாழ்ந்து பெரும் பெற்றை பெரும் பிள்ளைய பெற்றிருக்க, அவ வந்து இந்த என் மகள் அந்த வீட்டுல மருமகளா போறா, அவ சந்தோஷமா வாழணும்னு ஒரு தகப்பனா நான் நினைக்கிறேன், வேண்டேன்ற.
ம். வாழ்த்திய.
அவரை இறைவனுக்கு மாமனார், இவை திருமகள், இவ ஆண்டாள் சூடி கொடுத்த சொற்குடி பாடி கொடுத்த பைங்கிளி அவ.
ம். ம். திருமணம். ம்.
அப்ப அந்த ஆண்டாள் சொல்றா, நீங்க ஆண்டாளை பத்தி என்னன்னா, சாண்டில்யனை தான் சொல்றானே, கடல் புறா எவனான பக்கம் பக்கமா எழுதினவர்.
ம். ம்.
காதலை பத்தி நீங்க அதை படிச்சாலே தலை கிர்ருன்னு இருக்கும், ஒரு மணி நேரம் எதையுமே சிந்திக்க முடியாது.
ம். ம், ம்.
அவருடைய அவருடைய உருவத்துக்கும் அவருடைய கதர் காங்கிற அந்த தேசியத்தை தன்னுடைய உயிர் மூச்சாக கொண்டிருந்தவருக்கும் அவருடைய ட்ரெஸ் சென்ஸுக்கும் அவருடைய உடம்புக்கும் உருவத்துக்கும் அவர் எழுதின கடல் புறாக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது.
ஓ! ஓ!
எச்ராஜ் காலேஜ்லேருந்து ஸ்டெல்லா மேரிஸ்லேருந்து டீனேஜ் கேர்ள்ஸ்லாம் போய் யாரா இப்படி எழுதுறா, என்ன இந்த மாதிரி கிறங்க அடிக்கிறாரு சாண்டில்யனை பாஷ்யமயங்கரை போய் பார்த்தா யாரோ ஒரு ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட் போடணும் அப்படி ஃபர்ஸ்டாக இருக்கான்னு பார்த்தா அவர் பாட்டுக்கு ஒரு நாமத்தை போட்டு உட்காந்துருக்காரு, அப்படி இருக்காரு.
ம்.
என்ன நீங்கள் இப்படி எழுதுறாங்க அப்படின்னா, உருவம் கண்டு எல்லாமே உருவம் கண்டு சாதாரணமாக உள்ள இருப்பான் ஒருத்தன், அவனை பார்த்து ஏதோ சும்மா இருப்பான், அவனுக்கு அவனுக்கு இருக்கிற ஞானம் எவனுக்கு தெரியும்.
ம், ம், ம். எல்லாம் ம், ம்.
அவர் சொல்றாரு, நான் வந்து முப்பது திருப்பாவை தான் நினைச்சேன், லெஃப்ட்ல டீல் பண்ணிடலாம், எவ்வளோ எழுதியிருக்கேன், எழுதி தள்ளியிருக்கேன், குவிச்சிருக்கேன் அப்படின்னு.
ம். ம். ம்.
அப்புறம் பாசுரத்தை படிக்க போகும்போது தான், ஆண்டாளை கொஞ்சம் படிக்க போகும்போது தான் ஆழம் தெரியாத காலை விட்டு நினைக்கிறேன் அப்படின்னு அவருடைய கன்ஃபஷன் ஸ்டேட்மெண்ட் இது, ஒப்புதல் வாக்குமூலம்.
<laughs> அ. ஓ! ம்.
ஆண்டாளுக்கு நிகர் ஆண்டாள் தான்.
ஆண்டாளுடைய பாசுரங்கள் முழுக்க ஃபுல் ஆஃப் பாசிட்டிவ்னு ஒரு புது பார்வை நீங்க சொல்லியிருக்கீங்க.
ஆமா
ஏன்னா இன்னைக்கு உள்ள சமுதாயத்துல இந்த பாசிட்டிவ் அப்ரோச் வந்து பல பேர் இல்லாம தடுமாறுறாங்க இல்லையா?
ஆமா ஆமா
அதுக்கு அது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அடுத்தது ஆண்டாள் பாசுரத்த பொறுத்தவரைக்கும் நெறைய அறிவியல் சிந்தனைகள் அதுல இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, அதுல ஒண்ணு ரெண்டு கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமா ஆமா இல்ல அது நிறைய எல்லாரும் பேசியாச்சு.
ம்.
வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று, சயின்ஸை பேசியிருக்கு. ஆழி மழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழியில் பூக்கும் போது ஒரு மழை எப்படி பெய்யறது, அந்த மேகம் எப்படி தோன்றது, மின்னல் எப்படி அடிக்கிறது, அது எல்லாம் ஆழி மழை கண்ணா.
ம்.
இது என்னன்னா ஆண்டாள் பேசினது பெருசு இல்லை, எட்டாம் நூற்றாண்டுல பேசியிருக்கா.
ம்.
இந்த ரெலவெண்டே என்னன்னா, ராமானுஜரை ஏன் நான் தோல்ல வச்சு கொண்டாடுறேன்?
காலம் தான் முக்கியம். ம். ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி.
ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சோசியல் ஜஸ்டிஸ், சோசியல் இன்ஜினியரிங் பேசினவர்.
ம், ம்.
நேற்று விழுப்புரத்துல பேசல,
ம், ம்.
ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டினார், வழிகாட்டினார்.
ம், ம்.
ஆள வந்தாருடைய ஆள வந்தாருக்கு ஆள வந்தார் ராமானுஜருக்கு குரு.
சரி.
காட்டுமன்னார் கோயில் நாதமுனிகளுடைய பேரன்.
ம்.
நாதமுனிகள் இல்லையே நாலாயிரம் இல்லை, அவருடைய பேரன் ஆளவந்தார். ஆளவந்தார் தான் வைணவத்தினுடைய தூக்கி நிறுத்தினவர். நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை இவர் கொடுத்தார் காட்டுமன்னார் கோயில்ல நாதமுனிகள்.
ம், ம்.
ஆளவந்தார் ஆளவந்தாருக்கு ஒரு ராஜபலவ நோய் வந்துருச்சு. அதை அதை யாரு வாங்குறாங்கன்னா மறை ஓதுகிற அந்தணர்கள் மற்றவர்கள்லாம் கொஞ்சம் தயங்கும் போது ஸ்ரீரங்கத்தில் இருந்தவங்க மாறனேர் நம்பின்னு அந்த காலத்துல ஒரு தாழ்த்தப்பட்ட அரிஜன வகுப்பை சேர்ந்தவர்.
ம், ம். தாழ்த்தப்பட்ட. ம்.
அவர் வந்து சொல்றாரு, முதல்ல இது அரங்கனின் பிரசாதமா நான் ஏத்துக்கிறேன்னு உடனே அவருக்கு என்ன பெரிய மரியாதை பண்ணாங்க தெரியுமா அந்த மாறனேர் நம்பிக்கை.
ம்.
மாறன் ஏரினா திருச்சிக்கு பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு, இந்திரா சவுந்தரராஜன் தான் அதை பத்தி எழுதினார். நான் காலம் சென்ற இந்திரா சவுந்தரராஜனுடைய மிக நெருங்கிய நண்பர். அவர் ஆழ்வார்களை பத்தி அனுமாரை பத்தி பிச்சை எடுத்துட்டு போயிருக்கார்.
ம், ம்.
அவர்
ஆமா, ரங்கராஜ்யம் இன்னைக்கும் ராஜ்யம்ல.
மர்ம தேசம்னு எழுதினார், எல்லாம் எழுதினார். தேசத்துல இருக்கிறதையும் மர்மமா இருக்கிறதையும் எல்லாத்தையும் எழுதிட்டு போயிருக்கார் அவர்.
<laughs>
அது இல்லை, அவர் சொல்றாரு, மாறனேரின்னு திருச்சிக்கு பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு.
ம். ம், ம்.
அப்புறம் மாறன்னு நம்மாழ்வாருக்கு ஒரு பேர் உண்டு, காரி மாறன், மாறன் சடகோபன், மாறன் தமிழ் செய்த வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபன், வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபன்.
ம், ம். வேதம் தமிழ் செய்த
அந்த மாறன் மேல இருக்கிற பக்தியால அந்த இது வந்து அரங்கனுடைய பிரசாதமா நான் எடுத்துக்கிறேன்.
ம். ம்.
ராமானுஜர் என்ன தெரியுமா அவருக்கு பண்ணார்? அவருக்கு உடம்பு முடியாம கடைசியில அவர் உடலிலிருந்து உயிர் பிரிந்த போது பெரிய நம்பி, ராமானுஜருடைய குரு பெரிய நம்பி, அவரை போய் பிரம்மமேத சமஸ்காரம், ஒரு ஒரு நான்கு வேதங்கள் படித்த, எல்லாம் வேதம் படித்த, ஆகம் படித்த, எல்லா சாஸ்திரங்கள்ல இந்த மாதிரி இருந்து ஒரு உயர்ந்த பிராமணர்களுக்கு, அந்த உயர்ந்த பிராமணன் என்றால் ஒரே ஒரு விஷயம் நான் ஒன்று சொல்றேன், ஆழ்வார்களோ நாயன்மார்களோ கேஸ்ட்டை டெவலப் பண்ணல, கேரக்டரை டெவலப் பண்ணாங்க.
ம். ம். ம்.
நீங்க என்ன கேட்குறாங்க, இப்ப அரசியலுக்காக கேஸ்ட்டை டெவலப் பண்றான்.
ம்.
இப்ப இவங்களே பிராமணர்களே ஒரு பத்து பர்சன்ட் இருந்து ஒரு ஆதிக்க ஜாதியா இருந்து ஃபாரின் யாரும் போகாம இங்கேயே இருந்தான்னு வச்சுக்கோங்க, அவன் ஒரு டிமாண்ட் பண்ணுவான், மூணு பர்சன்ட்ல ரெண்டரை பர்சன்ட் ஃபாரின் போயிட்டா என்ன மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேரும் யூடியூப்ல பேசி நடக்கிறான், அதனால இதுக்கு ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறாங்க.
ம். மெஜ்
ஆனால் பெருமாள் இருக்கான்.
அத சொல்லுங்க.
இதுதான் வெளிப்படையான உண்மை.
மெஜாரிட்டி தான் இங்க பேசுது. சரி, அத விட்டுடலாம்.
மெஜாரிட்டி இல்லை, ஆனாலும் கூட அந்த மெஜாரிட்டியும் சில சமயங்கள்ல இந்த மைனாரிட்டி தான் இயக்கும்.
ஆ. ம்.
பிராமணர்களுக்குன்னு நான் சொல்லலை, ஆழ்வார்களும் நாயன்மார்களும் மற்றவர்களும் ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்றேன், நீங்க கேட்ட எல்லா கேள்விக்கும் ஒரே பதில் தான், ஒற்றை வரி பதில்.
ம். ம். சொல்லுங்க.
இனத்துல எவனும் கீழ்மகன் இல்லை, குணத்துல கீழ்மகனா இருக்கக்கூடாது.
அது சரி, அது சரி.
திருப்பாணாழ்வார் என்ன ஜாதி?
ம்.
ஜாதி பார்த்து அரங்கன் ஏத்துட்டான்.
ஏத்துட்டாரு. ம்,
அப்படிலாம் கிடையாது. மதுரை கவி ஆழ்வார் நம்மாழ்வார் தான் வைணவத்தினுடைய தலை. சா பெருமாளே பன்னெண்டு ஆழ்வார்ல பா பெருமாளை பத்தி பாசுரமே பாடலை, நம்மாழ்வாரே எனக்கு தலைவர்ன்ட்டார்.
ம், ம். ம்.
கண்ணினும் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என் அப்பனில் நன்னி தென்குருகூர் நம்பி என்றக்கால் அன்னிக்கும் அமுதூரும் என் நாவுக்கே நாவினால் நவிற்று இன்பம் எய்தினேன் மேவினேன் அவன் பொன்னடி மைமையே தேவு மற்றது என் குருகூர் பாவின் இன்னிசை பாடி திரிவடை. எனக்கு நம்மாழ்வாரே போதும், அவர் பாசுரங்களே போதும், எனக்கு சாமியே வேணாம், எல்லா சாமியை கூட நான் குரு ரூபத்துல பாத்துக்கிறேன்ட்டார்.
ம். ம்.
அது பார்வை தான். அப்ப அவருக்கு இறைவன் மேல பக்தி இல்லையான்னு சொல்ல முடியாது. பன்னிரு ஆழ்வார்கள்ல ரங்கநாதரை பதினோரு ஆழ்வார்கள் பாடியிருக்காங்க.
ம்.
இருநூத்தி நாற்பதுக்கு மேல பாசுரங்கள். அவர் தான் அத்தாரிட்டி எல்லாம்.
ம்.
அரங்கனை பாடாத, ஸ்ரீரங்கத்தை பாடாத, திருவுடையால் மணவாளா திருவரங்கத்தே கிடந்தாய் மருவி மனம் கமழ்கின்ற மல்லிகை பூ சூட்டவாராய்.
ம்.
எங்க ஒரு சகோதரி பெண்ணு பெரியாழ்வார் சொல்றாரு, மற்ற பூலாம் வச்சா பூ காஞ்சிரும், வாடினா அந்த குப்பைத்தொட்டியில் போட்டுருவோம்.
ம். ம்.
மல்லிகை பூக்கு என்ன பெரிய ரகசியம்னா, மல்லிகை பூ தலையில வச்சுட்டு எடுத்தா கூட அந்த வச்ச இடத்துல மணக்குமா.
ம். வாசம் இருக்கும்.
பெரியாழ்வார் சொல்றாரு, திருவுடையால் மணவாளா திருவரங்கத்தே கிடந்தாய் மருவி மனம் கவிழ்கின்ற மல்லிகை, மருவி மனம் கவிழ்கின்ற, எடுத்த பிறகு மனம்.
<laughs> ம். ம், ம். அடடா! ஆ, ஆ.
இதுதான் ஆழ்வார் பாசுரம், இதுதான் தெய்வத்தமிழ், இதுதான் எருமை.
ம். என்னைக்கும் மணந்து கொண்டே இருக்கிறது.
எதுக்கு நான் சொல்றேன், இந்த இனத்தை இனத்துல யாரும் கீழ்மகன், குணத்துல கீழ்மகனா இருக்கக்கூடாது.
ம். ம். கீழ் உயர்த்தணும்.
கேரக்டர் டெவலப். ஆழ்வார்களும் நாயன்மார்களும் ஆன்மீகமும் காஞ்சி மகாபெரியவரும், காஞ்சி மகாபெரியவர் ஒரு நாள் ஒரு ஊருக்கு போறார் பாத யாத்திரையா.
ம். ம்.
இந்தியாவை பாத யாத்திரையாக மூன்று முறை வலம் வந்தவர். நம்ம அஞ்சு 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 மைல் நடந்துட்டு வந்தாலே, வாக்கிங் போனாலே நாலு ஜூஸ் சாப்பிட்றோம், ரெண்டு சாப்பிட்றோம், தண்டால் எடுக்கிறோம், புரோட்டீன்றோம், விட்டமின்றோம், ஒன்றும் இல்லை.
ம். ஆமா. ம். ம்.
ஆறாக அருள்மாறி பொழிந்த வள்ளல், ஆன்மீக ஜோதியாய் வாழ்ந்த செம்மல், சேராக கிடந்த சமூகம் தன்னை சேர்த்து வடிவமைத்த சிற்பி, மக்கள் பல கூறாக மதங்கள் கூறி கிடந்த போதும் குவளையமே ஒன்றென்று சொன்ன கோமான் ஒரு நூறாண்டாய் ஒளி தந்த ஞான தீபம் ஒளியோடு ஒளியாகி ஒரு நொடியில் ஒன்றாக கலந்ததமா. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு சென்டினரி செலிப்ரேஷன் விகடன்ல ஃபர்ஸ்ட் பேஜில் எழுதினாங்க.
ம், ம்.
இப்போ எனக்கு தூக்கத்தில் எழுதி கூட சொல்ல முடியும்.
ஆஹா! ம், ம்.
காஞ்சி மகா பெரியவர் நூறு வயசு வாழ்ந்தார்.
ஆமா.
பெரிய பெரிய அத்வைத்தி.
ம்.
நாராயண நாராயணன் தான் சொல்லுவார், நாராயண ஸ்மிருதி தான் சொல்லுவார், கோவிந்தான் தான் சொல்லுவார்.
கோவிந்தா.
எதுக்கு சொல்றேன், எல்லா நதிகளும் அந்த கடல்ல தான் கோவிந்த.
சேர்றது. ம்.
அவர் சொல்றாரு, ஒரு ஊர்ல நீங்க கேட்கறங்களே ஜாதி மதம் கோவில் புனஸ்காரன்னு, வலம்புரிஜான் யாருன்னு தெரியும் உங்களுக்கு, காஞ்சி மகாபெரியவர் யாருன்னு தெரியும்.
ம். ம். ஆமா. ம்.
வலம்புரிஜான் எழுதுறார் தாயில, கசக்கிய பிறகும் சத்தோடு இருக்கின்ற பிரம்ம பழம். அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை போறாங்க, கண்களை வலம்புரிஜானுடைய ரெண்டு கையும் பிடிச்ச, என்னை ரொம்ப பிடிக்கும், அவர்கிட்ட தான் இந்த தமிழ்லாம் கத்துண்டேன் நான்.
ம். ஓஹோ! ம்.
அவர் வாலியெல்லாம் போட்டவர்.
ம், ம்.
அந்த அனுகிரகம் இல்லை பிச்சைன்னு கூட சொல்லலாம், அன்பு பிச்சை அருள் பிச்சை.
சரி. ம்.
அவர் சொல்றாரு, காஞ்சி பெரியவரை தரிசித்தேன், மகா பெரியவரை, காஞ்சி பெரியவரை தரிசித்தேன், அவர் கண்களிலே காமாட்சி தரிசனம் தருவார்.
ஆஹா! அழகு.
இதுக்கு மேல எவனா யாரா எழுத முடியும்?
அழகு, அழகு. அ, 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 ம்.
யாரா கசக்கிய பிறகும் சத்தோடு இருக்கின்ற பிரம்ம பழம். இப்ப நம்ம ஒரு ஜூஸ் போட்டா சக்கையை தூக்கி போட்டுருவோம்.
ம். ஆமா.
கசக்கிய பிறகும் பிரம்ம பழம்.
சத்தோடு இருக்கக்கூடிய பிரம் பிரம்ம பழம்.
அவர் ஒரு வண்ண பணிநிலா.
ம்.
ஆதவ பறவையின் அழகிய அழகு, ஆதவ பறவையின் அவன் சொல்றார் கடைசியில, காஞ்சி மகா பெரியவருக்கு நீங்க பேசுறீங்களே, வலம்புரிஜான் என்ன ஜாதி?
அழகே அழகு. ம்.
எந்த பிராமணர்களும் எந்த சாஸ்திரமும் எந்த வேதமும் சொல்லாததை ஜான் சொன்னார் வலம்புரிஜான்.
ம்.
வார்த்தை சித்தர்.
ம்.
தமிழும் ஆங்கிலமும் அவர் வீட்டுல கை கட்டி நிற்கும். பால்காரன் பேப்பர்காரன் வர மாதிரி வானா தமிழ் வரும், வானா ஆங்கிலம் வரும்.
சரி.
அவர் சொன்னாரு கடைசி வார்த்தை, பேசும் மௌனமே என் பிழை பொறுப்பாயோன்னார். அந்த கவிதையை எழுதிட்டு பேசும் அவர் காஷ்ட மௌனத்தில் இருப்பார்.
ம்.
மகா பெரியவர் நாலு நாள் கூட பேச மாட்டார்.
திடீர்னு அந்த மாரி.
யார் வந்தாலும் சரி, இந்தியாவுடைய பிரதமர் வந்தாலும் அதிபர் வந்தாலும் சாதாரண வந்தாலும் அவர் கிடுகிடுன்னு ஒரு நகர செயலாளர் வரணும் எழுந்து ஓடிப்பிட மாட்டார்.
ம்.
அவர் உட்கார வைச்சார் போடு, மரியாதை கொடுக்கூடாது.
ம். <laughs>
தான் ஏற்றுக்கொண்ட கொள்கையில் உறுதியாக இருந்தார்.
அதுதான். ம்.
Commitment, he never compromise his own principles.
Tamil.
அதனாலதான் உயர்ந்து நிற்கிறார்.
உயர்ந்து நிற்கிறார்.
அதனை சொல்றாரு, பேசும் என் பேசும் மௌனமே என் பிழை பொறுப்பாயோ.
ம். ம், ம்.
மகாகேவ்னு ஒரு இடம் கற்க க கர்நாடகாவும் மகாராஷ்டிராவும் பார்டர்ல இருக்கு. அந்த ஊருக்கு பாரதி ஒரு பார்வை, உங்க பேர் ஊர்ல ஒரு புஸ்தகம் எழுதினார், பாரதி ஒரு பார்வை, கிளாசிக்கல் புஸ்தகம்.
ஓஹோ! ம்.
அந்த புஸ்தகத்துக்கு ஸ்ரீமுகம் வாங்குறதுக்கு மகாபெரியவர்கிட்ட போறார்.
ம்.
அவங்க ஒய்ஃப் ஆயிடுச்சுன்னு போறார். இந்த பாரு உட்காந்துருக்காருன்னு உத்தரவு போய் சாப்பிட்டே விசாரிக்கிறார், எல்லாம் பண்றார். ஸ்ரீமுகம் கொடுக்குறார். ஒரு நாளைக்கு போகலாம், இன்னைக்கு இருந்துட்டு போட்டார். பெரியவர் சொன்னார்னா அதுக்கு அப்பீலே கிடையாது.
ம்.
சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டு கூட மாறுபட்ட கருத்து உண்டு. மகா பெரியவருடைய வார்த்தைகளுக்கு வானம் வசப்படும்.
இருக்கு. மாற்றே இல்ல. ஆமா.
ஏனென்றால் கலைஞர் எழுதினார்.
முக்காலமும் உணர்ந்தவர்ல.
கலைஞர் ரெண்டு பேருக்கு தான் இரங்கல் எழுதினார். ஒரு அரசியல் தலைவர், முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர், அவருடைய அன்புக்கு நான் பாத்திரமானவன்.
ம்.
அரசியல் கொள்கைகள் வேற, அதெல்லாம் வேற. அவர் எழுதினாரு, காஞ்சி பெரியவருடைய சித்தியாகும் போது நம்ம தான் மரணம் அடைஞ்சிட்டாருன்னு சொல்லலாம், உடல்ல உயிர் போயிடுச்சுன்னா சித்தி அடைஞ்சிட்டார், இறைவனோடு சென்று சேர்ந்து விட்டார், இறைவனுடைய அருள் பார்வைக்கு ஆட்பட்டு விட்டார்.
ரெண்டு பேருக்கு. சித்தி தான். சித்தியா. சரி. ம்.
எப்படி வேணா நீங்க எடுத்துக்கலாம். அப்ப சொல்றாரு, ஒரு துறவி எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு இலக்கணமாக வாழ்ந்து விட்டு போனான்.
ம்.
தன்னை உருக்குகிற தேகம்னு. காஞ்சி மகா பெரியவர் சித்தியான அன்னைக்கு நான் பத்திரிக்கையில ரிப்போர்ட்டிங்க்கு போறேன்.
ம்.
பனகல் பார்க்கில் வைகோ பேசுறார்.
ம்.
வைகோ அவருடைய ஸ்பீச்செல்லாம் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும், சும்மா புயல் மாதிரி இருக்கும்.
ம்.
அவர் அன்னைக்கு எல்லாரும் எழுந்து ஒரு காஞ்சி மகாபெரியவர், நம்முடைய பண்பாட்டுக்கு நாகரிகத்துக்கு அடையாளமாக இருந்தவர். பனகல் பார்க்கில் இப்போதானே மீட்டிங்லாம் இல்லை, எல்லாம் இப்போ ஹால் மீட்டிங்காக இருக்குது, எல்லாரும் ஐநூறு பேர் வரதே பெருசாக இருக்குது, போஸ்டர் போட்டுறான், காசு கொடுத்தா கூட வர மாட்டேங்கிறான், இதெல்லாம் வேற விஷயம், இது இது விட விடுங்க, இதெல்லாம் வேற விஷயம்.
ஆமா. <laughs>
அப்போ எழுந்து நிற்க சொல்கிறார்.
ம்.
வைகோனுடைய கொள்கை என்ன மாதிரி டெய்லி பாசுரம் படிக்கிறவர் அவர் வந்து இப்போ அதில் ஒரு ரகசியத்தை சொல்கிறேன்.
இல்ல.
நீங்கள் ஆழ்வார் பாசுரம் திருவாசகத்தை மயிலா மயிலாப்பூரில் மியூசிக் அகாடமியில் பேசினார்.
சொல்லுங்க.
ரஜினிகாந்த் கமலஹாசன்லாம் எழுந்து கை தட்டினாங்க.
ம்.
இளையராஜா இருந்தார். திருவாசகத்துக்கு உருகாதார் உருவாசகம் பேசப்பட்டேன் அடியாரில் திருநேரே பூசப்பட்டேன் பூதலரால் உன் அடியார் என்று ஏசப்பட்டேன் இருந்திருமா இருந்திருந்தும் அமையாதால் ஆசைப்பட்டேன் ஆட்பட்டேன் உனது அடியேன்.
ஒரு வாசகத்துக்கு.
இல்லைன்னா போப்பு ரோம் ரோம்லேருந்து வந்த போப்பு உருவான
ம், ம், ம்.
அந்த வைகோ, மரியாதைக்குரிய நண்பர் அண்ணன் வைகோ பனகல் பார்க்கில் காஞ்சி பெரியவர் சித்தி ஆயிட்டாரு. அவர் செய்தி வந்து நம்மளுடைய பண்பாடு நாகரிகத்துக்கு எவ்வளோ பெரிய சேவை செஞ்சிருக்காரு.
செய்தி ம்.
எல்லாரும் ஒரு நிமிஷம் மௌனமாக இருங்கன்னு.
ம்.
அதுதான் இந்த நாடு, அதுதான் இந்த அடையாளம்.
அடடா!
இங்கே நல்லதும் நடந்து கொண்டிருக்கிறது.
ம்.
அதே மாதிரி கிருபானந்த வாரியார் அறுபத்தி நாலாவது நாயன்மார்.
ம்.
அவர் அறுபத்தி மூணு நாயன்மார் தான், ஆனால் அறுபத்தி நாலாவது நாயன்மார்.
அறுபத்தி நாலு. ஆமா. உண்மதான். ம்.
வாரியார் சுவாமிகளுக்கு அவர் சித்தியான போதும், அவரும் சித்தியான போதும்.
ம்.
இல்லை இன்னொரு வாரியார்லாம் கிடைக்க மாட்டாங்க.
விமானத்திலேயே இல்ல. ம்.
அங்கேயே போயிட்டார்.
முருகன் ப மயிலு.
விண்ணிலேயே விண்ணை சந்தி விண்ணு விண்ணோரை சந்தித்தவர் சந்தித்தவர் அவர்.
<laughs> ம்.
அதுக்கு எழுதுறார் கலைஞர். பெருமைக்காக சொல்ல, எனக்கும் அவருக்கும் எவ்வளோ மாறுபட்ட கருத்து உண்டு ஆன்மீகத்தில், கொள்கையில.
ம். ம்.
ஆனால் அவருடைய தமிழ், அவருடைய போதனைகள், அவருடைய வாழ்வியல் முறை, அந்த மலையோடு மோதி என் கொம்புகளும் உடையவில்லை, அந்த மலைக்கும் எந்த சிராய்ப்பும் இல்லைனார்.
ம்.
மலையினார், ஞான மலையினார், கடல்னார்.
ஞானமலை. ம், ம். ம்.